إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனான அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். வார்த்தையிலே உண்மையான வார்த்தை அல்லாஹ்வின் வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிகாட்டல் என்றும், காரியங்களே மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டவைகள், புதிதாக உருவாக்கப்பட்டவைகள் அனைத்துமே வழிகேடுகள் என்றும், வழிகேடுகள் நாளை மறுமை நரகத்தை இட்டுச் செல்லும் என்றும் ஒவ்வொரு உரைகளிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கொண்டு ஆரம்பம் செய்வார்கள். இந்த மனித சமூகத்தை அல்லாஹ் ஒரு உயர்வான ஒரு சிறந்த படைப்பாக படைத்து, அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கைய அல்லாஹ் அல் QURAN சொல்றான். இந்த வாழ்க்கை பற்றி சொல்வதும் இந்த வாழ்வும் மரணமும் உங்களில் செயல்கள் மிக அழகானவர் யார் என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் சொல்றான். நாங்க அந்த நிரந்தரமான அந்த உன்னதமான அந்த இன்பகரமான வாழ்க்கையை அடைவதற்கு இந்த உலக வாழ்க்கையை சொல்றான். அந்த வாழ்வையும் மரணத்தையும், அந்த ஒரு வாழ்க்கை, அந்த மரணம், இந்த வாழ்க்கை பத்தி சொல்றான். மறு வாழ்க்கைக்காக இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனை களம். இந்த சோதனை களத்துல அல்லாஹ் சொல்ற இந்த சோதனை நீங்க எப்படி பார்க்கணும்? இந்த சோதனை ஒரு குறிப்பிட்ட காலம். இந்த குறிப்பிட்ட காலத்துல அல்லாஹ் சொன்ன அடிப்படையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு எப்படி வாழ்க்கையை அந்த ரோல் அந்த மாடலை எப்படி அந்த வாழ்க்கை திட்டத்தை அமைக்க சொன்னாங்களோ அந்த மாதிரி யாரெல்லாம் அமைத்து அதன் அடிப்படையில யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றது அந்த நிரந்தரமான வாழ்க்கையை வச்சிருக்கேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இதுல அல்லாஹ் சொல்றான், இந்த உலக வாழ்க்கை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது இந்த உலக வாழ்க்கையை வந்து சில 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 காரணத்தை மனிதனுக்கு என்ன சில கவர்ச்சியா வச்சிருப்பான். அல்லாஹ் அல் QURAN ல சொல்றான், 3வது அத்தியாயம் 16வது வசனத்துல சொல்றான், பெண்கள் அதே மாதிரி ஆண் மக்கள், பெண்களை பொறுத்தவரை அல்லாஹ் உங்களுக்கு தெரியும், இயல்பாவே பெண்கள் அப்படின்னால எல்லா மனிதனுக்கும் ஒரு என்ன செய்யறான், அதுல ஒரு கவர்ச்சியை வச்சிருக்கிறான். அது நீ எந்த நீ என்ன கேட்ப, பாவிகள் கூட என்ன செய்யறான், உலக இன்பம் சொல்லி பெண்களை ஒரு என்ன செய்ய போதை பொருளாக அனுபவிக்கிறான். ஏன்னா அதுல ஒரு கவர்ச்சியை என்ன செய்யறான், அதுல எல்லாம் வச்சிருக்கிறான். அதே மாதிரி ஆண் குழந்தைகள், ஆண் பொதுவா என்ன சொல்லுவாங்க, நாங்க பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளும் போது ஆண் குழந்தை கேள்விப்பட்டா, ஆண் குழந்தை நிறைய பெற்றுக்கிட்டா சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா ஆண் குழந்தைங்கிறது ஒரு சந்தோஷமான காரியமா மனித சமூகம் என்னைக்கு இருக்கான். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த அளவுல ஒரு பெண்ணை பெற்று அது ஒன்னோ அல்லது ரெண்டு பெண்களோ நல்லா வளர்த்து ஒழுக்கமாக கற்றுக் கொடுத்து யார் அவரை திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்களோ அவங்க நபிகளா அவங்களோட என்ன செய்யலாம், மறுமையில இருக்கலாம்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆனா ஆண் மனிதன் என்ன செய்யணும், அந்த கவர்ச்சி எதுல இருக்குது? ஆண் பிள்ளைன்னா கேட்பாங்க, எத்தனை பிள்ளைங்க, உங்க எத்தனை பிள்ளைங்க இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி ஆண் பிள்ளை இருந்தா அதுக்கு கவர்ச்சி என்ன, அந்த அதுல எதிர்பார்க்கிற மனிதன் ஆண் பிள்ளை பெற்றுக்கிறதுல எதிர்பார்க்கிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், திரட்டப்படும் தங்க குவில்கள். பொதுவாக என்ன செய்வோம், மனித சமூகத்துல அந்த கவர்ச்சியில சொத்துக்களை வைக்கிறதுல ஒரு கவர்ச்சி இருக்குது. ஏன்னா இன்னைக்கு என்ன செய்யறோம், நாங்க வாழக்கூடிய வாழ்க்கையில பொருளாதாரம், தங்கம், வெள்ளி இந்த மாதிரி நாங்க சொத்துக்களை சேகரிக்கிறதுல எல்லாத்துக்கும் என்ன செய்ய முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இதுலயும் எல்லாம் சொல்ற இந்த அளவுல இதுலயும் என்ன செய்ய நாங்க கவர்ச்சியை வச்சிருக்கிறோம். அதே மாதிரி சொல்ற கால்நடைகள், அந்த குதிரைகள், அதே மாதிரி விளை நிலங்கள், நாங்க வாழக்கூடிய என்ன செய்ய சொத்துக்கள், இடங்கள், பெரிய பெரிய நாங்க என்ன செய்வோம், மனித சமூக ஆசைத்தான் சொல்லுவாங்க. எந்த அளவுல எல்லாமே இந்த காணி விஷயங்கள்ல நாங்க பார்ப்போம். அந்த கவர்ச்சியை பாருங்க. நான் உதாரணம் சொன்னா, எந்த ஒருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கு, என்னது, ஒரு காணியை ஒரு 10 பர்ச்சேஸ் இருந்தாலும் அது கவர்மெண்ட் காணியா அல்லது ஒரு பொதுவான காணியா அப்படின்னு சொல்லி பார்த்து அதை எடுக்கிறதுக்கு ஆசை வரும். மனிதன் என்ன செய்யறான், அந்த அந்த ஆசையோட என்ன செய்யறான், அல்லாஹ் சொல்றான், அதனூடாகவும் என்ன செய்யும், நாங்க கவர்ச்சியாக்கி இருக்கிறோம். இந்த கவர்ச்சி பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், அந்த கவர்ச்சி என்ன செய்யும், இதை நேசிக்கிறது என்ன செய்யும், இவ என்ன செய்யும், இது உலக வாழ்க்கையில ஒரு அலங்காரமா கவர்ச்சியா இருக்குது. ஆனால் இதை விட மறு வாழ்க்கை தான் நிரந்தரமானது, அழகானது, உண்மையானது சொல்லி அல்லாஹ் அல் QURAN ல சொல்லுவான். அப்ப இந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் என்ன சொல்றான், உலக வாழ்க்கை வந்து எப்படிப்பட்டது, ஒரு நாங்க இந்த ஆசைகள் இருந்தாலும் இந்த வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை இவ்வளவுக்குள்ளதான் இருக்கும். அதுல மனிதன் சொல்றான், இந்த சொல்றான் அல்லாஹ் அடுத்த இன்னொரு வசனத்துல சொல்றான், 57வது அத்தியாயம் 20வது வசனத்துல சொல்றான். இந்த உலக வாழ்க்கையை பத்தி சொல்லும்போது விளையாட்டு, நாங்க அந்த வாழ்க்கையை வாழும்போது நீங்க பாருங்க, கூடுதலாகவே எதுல மனிதன் வந்து நாட்டத்தோட அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறான்னு சொல்லும் போகும்போது விளையாட்டு, வேடிக்கை. இன்னைக்கு என்ன செய்ய வேடிக்கைகள் என்ன செய்யறோம், இன்னைக்கு நாங்க எடுத்துக்கிட்டாலே உலகத்துல என்ன செய்யறோம், ஒரு போனை நாங்க யூஸ் பண்றதா இருந்தாலும் கூடுதலாக மார்க்க காரியங்கள், மறுமையான சிந்தனைகள், இந்த உலகத்துல நாங்க படைக்கப்பட்ட நோக்கங்களா மறந்து நாங்க இந்த போனை எடுத்தாலே ஒரு பேஸ்புக்கை தள்ளினாலும் எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் வேடிக்கைகள் தான் கூட, வீணான காரியங்கள் தான் கூட. இந்த விஷய வீணான காரியங்கள். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றது செல்வத்தை தேடுறது. செல்வத்தை தேடுறதுல என்ன செய்யறோம், இந்த உலக வாழ்க்கையில என்ன செய்யறோம், எல்லாத்துக்கும் அந்த அவா இருக்கு, என்னது, செல்வத்தை தேடிக்கொள்ளணும், செல்வத்தை தேடிக்கொள்ளணும், இந்த அவா. அதே மாதிரி பிள்ளைகளை என்ன செய்யணும், குழந்தைகளை பெற்றுக்கொள்றது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் உலக வாழ்க்கை.
இந்த உலக வாழ்க்கையில இந்த மாதிரி யாரெல்லாம் இத இந்த பக்கம் சாஞ்சிங்கன்னா, இது ஒரு அற்பமான உலகம், இது வந்து அல்லாஹ் கொடுக்கிற அருட்கொடையை நாங்க அனுபவிக்கத்தான் வேணும், அதை தேடிக்கொள்ளத்தான் வேணும். ஆனா இதுல நீங்க என்ன செய்றீங்க, மூழ்கிடாதீங்க. இந்த வாழ்க்கையில என்ன செய்ய, இந்த உலக வாழ்க்கையில இத நீங்க முன்னேற்றணும், இது இந்த சிந்தனையில இருந்து மூழ்கி மறுமையை நீங்க மறந்துடாதீங்க, மறு வாழ்க்கை தான் சிறந்ததுன்னு சொல்லி அல்லாஹ் அல் QURAN ல சொல்றான். ஏன் சொல்றான்? இந்த உலகை பார்க்கும்போது இந்த உலகம் எப்படி இருக்குது? இந்த உலகம் வந்து ஒரு இனிமையானது. ஏன்னா நம்ம மனிதன் என்ன செய்யறான், ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்றதுக்கு, நாங்க நிம்மதியா இருக்கிறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த உலகத்துல என்ன செய்யறோம், எங்கட பொருளாதாரத்தை திரட்டுறதா இருக்கலாம், நம்ம கல்வி கற்றுக்கொள்றதா இருக்கலாம், எல்லா விடயங்களும் என்ன செய்யறோம், நாங்க இந்த உலகத்துல நிம்மதியா இருக்கணும், இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் என்ன செய்யறோம், எங்களோட வாழ்க்கையை அமைச்சுக் கொள்றோம். ஆனால் நாங்க மறு வாழ்க்கையை, அந்த நிரந்தரமான வாழ்க்கையை என்ன செய்யறோம், அமைச்சுக்கிறதுக்கு எங்களோட முயற்சிகளோ எங்களோட எண்ணங்களோ இல்லைன்னு சொல்லி என்ன செய்யறோம், அல்லாஹ் சொல்றான். அது அல்லாஹ் சொல்ற எந்த அளவுல இந்த உலக வாழ்க்கையை சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலக வாழ்க்கையில வந்து என்ன செய்வோம், ஒவ்வொரு சமூகத்துக்கும் என்ன செய்யறாங்க, இந்த பனு இஸ்ரவேல் சமூகத்துல வந்து அவங்களுக்கு வந்து நிறைய சோதனைகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த சோதனைகள்ல பெண்கள் தான் என்ன செய்றாங்க, பெண்கள் மூலியமா அதிக சோதிக்கப்பட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்க, பெண்கள் மூலியமா பொருளாதாரத்தை திரட்டுற சமதான் நீங்க சோதிக்கப்படுவீங்க. எந்த அளவு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் பஹ்ரைன்ங்கிற நாட்டுக்கு என்ன செய்றாரு, ஒரு தோழர் என்ன செய்றாங்க, ஜிஸ்யா வரி எடுக்கிறதுக்காக. அவங்க ஜிஸ்யா வரி வந்து முஸ்லீம் அல்லாத என்ன செய்றாங்க, ஒரு பிரதேச அந்த அவங்க கண்ட்ரோல்ல ஆட்சி வந்து இஸ்லாமிய ஆட்சியா இருக்குது. அந்த அந்த பஹ்ரைன் நாடு வந்து முஸ்லீம் அல்லாதவோட ஒரு கண்ட்ரோலை வச்சு ஜிஸ்யா வரி எடுப்பாங்க. அந்த ஜிஸ்யா வரி எடுக்கிறதுக்கு ஒரு தோழர் அனுப்புறாங்க. அந்த தோழர் அனுப்பி அந்த ஜிஸ்யா வரி கிடைச்சு அந்த அவர் எடுத்துக்கிட்டு வர்றாங்கிற செய்தி வந்து அன்சாரிகளுக்கு தெரியப்படுது. அப்ப அவங்க என்ன செய்றாங்க, சுப தொழுகையில வந்து என்ன செய்றாங்க, சுப தொழுகையில வெள்ளனா வராங்க. என்ன, அந்த ஜிஸ்யா வரி வந்த பிறகு பங்குட, ஏன்னா பொதுவாகவே அந்த காலத்துல என்னது, அந்த ஆரம்ப காலகட்டங்கள்ல நிறைய வறுமைகள், நிறைய சகாபாக்கள் நிறைய வரும். அதுக்கு பிறகு என்ன செய்ய, செல்வம் நிறைய வந்துருது. ஆனா அந்த டைம்ல என்ன செய்யுது, செல்வங்கள் இருக்கும்போது அவங்க என்ன செய்ய, அந்த செல்வ விஷயங்கள்ல வந்து யாருக்குமே என்ன செய்யும், பொருளாதார விஷயங்கள் இல்லாத டைம்ல அவங்களுக்கு இயல்பா ஏற்படும். அப்ப அவங்க வாராங்க, வந்து கேக்குறாங்க, என்ன செய்யறாங்க, அந்த காலையில வந்து சுப தொழுகை போயிட்டு கேக்குறாங்க. அப்ப கேக்குறாங்க, இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது இனிமையா இருக்குமே, இந்த செல்வம் கிடைச்சி சந்தோஷமான்னு சொல்லுவோம். ஓ ரசூலா சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நான் வந்து உங்களை வறுமைக்கு நான் உங்களை அஞ்சல, நீங்க வந்து கஷ்டப்படுவீங்க பாருங்க. இன்னைக்கு உலகத்துல வந்து முஸ்லிம் சமூகம் வந்து பெரும்பான்மையா வந்து வறுமையோட வாழல. இன்னைக்கு அரபி நாடுகளா இருக்கா, எந்த நாடுகளா இருந்தாலும் உலகத்துல வந்து இலங்கை உட்பட நாங்க பெரும்பான்மையா பிசினஸ் வியாபாரிகளா இருக்கிறோம். அதே மாதிரி பொருளாதாரத்துல உச்சகட்டத்துல தான் இருக்கிறோம். இன்னைக்கு உலகத்துல பணக்கார மட்டங்கள்ல முஸ்லீம் அல்லாத உயர் மட்டத்துல இருந்தாலும் ஆக கூடுதலா முஸ்லிம்கள் தான் உயர் மட்டத்துல இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஜக்காத்து சதக்கா கொடுத்து கொடுத்து என்ன செய்றாங்க, வர வர கொடுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. ஆனா பெரிய அளவுல என்ன செய்யணும், பொருளாதாரத்துல முஸ்லிம் சமூகம் தான் பெரும்பான்மை எந்த இடத்தை எடுத்தாலும் வியாபாரத்துல எல்லாத்துலயும் இதுல இருக்கிறாங்க. அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் வந்து என்ன செய்யறோம், இதை நான் உங்களை வந்து வறுமை வருமானம் அஞ்சல, ஆனா நீங்க இந்த பொருளாதாரத்துக்கு போட்டியிட்டு நீ என்ன செய்ய உலகத்துல மூழ்கிடுவோங்கிறன்னு சொல்லி நான் அஞ்சுகிறேன். இந்த உலக வாழ்க்கையில என்ன செய்யறோம், அந்த மறு வாழ்க்கையை விட்டுட்டு இந்த உலகத்துல போட்டி போடுறது இன்னைக்கு எந்த அளவுல இருக்குது. வியாபாரத்துல அவங்களுக்கு தெரியும் போட்டிகள் எப்படி வரும்னா, அந்த சில டைம்ல மார்க்க விஷயத்தை கூட கடமை என்ன செய்ய நிறைவேற்ற மாட்டார். ஏன்? அவர் பொருளாதாரத்துல ஒரு பக்கத்து கடைக்காரரு ஒரு பெரிய அளவுல ஒரு விலைக்கு ஒரு சாமான் வித்தாருன்னா பக்கத்து கடை அதை விட குறைப்பாரு, அதுக்கு அடுத்து இன்னொருத்தர் அடுத்து குறைப்பாரு. அந்த மாதிரி பொருளாதாரத்துல ஈட்டுறதுல பெரிய அளவுல போட்டி போட்டி மார்க்கத்தை விட்டு என்ன செய்ய மறு வாழ்க்கையை விட்டு தூரமாகிற விஷயங்கள் நாங்க பாக்குறோம். இது என்ன காரணம்? இதை பத்தி நாங்க ஏன் இது இப்படி சொல்லப்படுதுன்னா, இந்த மறு வாழ்க்கையை பொறுத்தவரை ஏன்னா மனுஷனுக்கு வந்து அதுல கவர்ச்சி ஏற்படுத்திருக்குது. அந்த பொருளாதார திரட்டுறதுல ஒரு அல்லாஹ் வந்து அந்த கவர்ச்சி ஏற்படுத்தி தான் வச்சிருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், பொருளாதார திரட்டுறது தப்பு இல்ல, நீ திரட்டு, நிறைய சம்பாரி, ஆனால் நீ அந்த சம்பாதிக்கிறதுக்கான அந்த சம்பாரிச்சு அல்லாஹ் என்ன செய், நன்றி செலுத்து, அதுக்கான கடமைகளை செய்யும் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வயது அதிகம் இருக்கும் போது ரெண்டு விஷயம் இளமையாக இருக்கும். ஏன்னா நாங்க வந்து என்ன சொல்லுவோம், எங்களோட வயசு முதியோராக ஆக ரெண்டு விஷயங்கள் என்னைக்கு இளமையா இருக்கும். அது என்னன்னு சொல்லி சொன்னா, பொருளாசை, என்ன சொல்ற, நீண்ட நாள் வாழ்றங்கிற எண்ணம். நீங்க வயசானவங்க கேட்டு பாத்தீங்கன்னா அவரோட இயல்பாவே இருக்கும். இந்த ரெண்டு விதம் இளமையா தான் இருக்கும். வாழ்ந்த நீங்க வீட்டுக்கு அந்த மௌத்த பத்தி பேசினா கூட அவங்க விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி பொருள் ஆசை என்ன செய்யும், அவங்கள்ட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். வயசு எவ்வளவுதான் உயர்ந்தாலும் இந்த ரெண்டு விஷயம் என்ன செய்யுமா, இருந்து கொண்டே இருக்கும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மனிதன் இந்த ஆதாம் மனித சமூகம் இருக்குது, இவங்களுக்கு வந்து ஒரு ஓடையில ஒரு அளவு பெரிய ஒரு அவங்க செல்வத்தை கொடுத்தாலும் இன்னமும் பத்தாது பத்தாதுங்கிறது என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பானா, ஆதாம் சந்ததி அதை என்ன செய்வான், இன்னும் இல்லையா இன்னும் இல்லையான்னு சொல்லி கேட்பான். ஆனா அவன் என்ன செய்யும், மன்னரை வந்து அவனுக்கு என்ன செய்யும், அவனுக்கு வந்து போதாது. அவன் சவக்குழியை அடைய வரும் வரை அவன் வந்து போதாதுங்கிற எண்ணத்தோடு தான் என்ன செய்வான், அவன் மரணிப்பான்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த வாழ்க்கையை பத்தி சொல்லும் போது சகாபாக்களுக்கு அந்த பாடம் நடத்துறாங்க. எப்படி இந்த நீங்க வந்து இந்த உலக வாழ்க்கையை சுருக்கமா சொல்றாங்க, ஒரு சதுரம் வரைஞ்சு காட்டுறாங்க, சதுரம் வரைஞ்சு காட்டுறாங்க. அந்த சதுரத்துல வந்து ஒரு நடுவுல ஒரு புள்ளி வைக்கிறாங்க. புள்ளி வச்சு சில கோடுகளை ஊடையில வரைகிறாங்க, சில கோடுகளை வரைஞ்சு சொல்றாங்க, அதை விளங்கப்படுத்துறாங்க. அந்த நடுவுல உள்ள அந்த புள்ளி தான் மனிதன். அதே மாதிரி அந்த சதுரத்தில் உள்ள கோடுகள் வந்து அந்த எல்லை அப்படின்னா சின்ன சின்ன கோடுகள் இருக்கு, அதுதான் மனிதனுக்கு வரக்கூடிய இன்பம் துன்பங்கள். அவனுக்கு என்ன செய்யும், நல்லது வரும், அதே மாதிரி அவனுக்கு இன்பமான காரியங்கள் வரும், அதே மாதிரி துன்பமான காரியங்கள் வரும். அதுக்கு பிறகு ஒரு பெரிய ஒரு கோடு நீட்டமா வரைகிறாங்க வெளியில, அந்த கோடு தான் அவனுடைய எண்ணம்.
ஏன்னா அந்த கோடுங்கிற அவன் மனிதன் எண்ணங்கள் எப்படி இருக்கும், என்னதான் நாங்க வயசான காலங்கள்ல இருந்தாலும், என்னதான் நாங்க சம்பாரிச்சு போதும் அளவுக்கு இருந்தாலும் அவன் என்ன செய்வான், அந்த எண்ணம் வந்து அவன் எண்ணம் உயர்ந்துகிட்டே தான் இருக்கும், குறையாது. என்னதான் இருந்தாலும் 1000 ரூபா இருந்தாலும் 2000 ரூபாய் பார்க்கிற எண்ணம் தான் இருக்கும். ஆனால் அந்த கோடு, அந்த சதுர கோடு வந்து அவனுடைய மரணம் முந்திக் கொள்ளும்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை ஏன் சொல்றாங்கன்னா, நாங்க வந்து மனிதன் ஒரு இயல்பு தான், எங்களோட எண்ணம் என்ன செய்யும், அந்த உலக காரியங்களை உலக விஷயங்களை பின் முன்னோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். அதுல என்ன செய்யும், இதை வந்து இதை செஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அகல் போர்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அகல் போர் நடந்துச்சு. அகல் போரை பொறுத்தளவுல ரொம்ப ஒரு அந்த அகல் போர் யுத்தங்கள் நடக்கும் ஆரம்ப காலங்கள்ல யுத்த களத்துல வந்து நிறைய வந்து ஆரம்பத்துல வந்து பொருளாதாரம் இல்லை, ஏன்னா முஸ்லிம்கள் வந்து ஒதுக்கப்படுறாங்க, அவங்களுக்கு பாதிப்புகள் இழப்புகள் கூட. அப்ப அகல் போர் டைம்ல அன்சாரிகளும் முஹாஜிர்களும் என்ன செய்றாங்க, அந்த அகல் தோன்றாங்க, அந்த அந்த இது குழிகளை தோன்றாங்க. தோண்டும் போது சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து அந்த என்ன செய்யும், இந்த உலக வாழ்க்கை என்ன செய்யும், இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்ல, மறும வாழ்க்கை நிறந்தது, யா அல்லாஹ் இவர்களுக்கு பாவ மன்னிப்பு தருவாயான்னு சொல்லி கேட்கிறாங்க. ஏன்னா அவங்க எந்த அளவுல இருக்கிறாங்கன்னா அந்த அந்த சஹாபாக்கள் அந்த அன்சாரிகளும் முஹாஜிர்களும் இந்த உலக வாழ்க்கை எப்படி பார்த்தாங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து அவங்க உலகத்துல வந்து இந்த உலக வாழ்க்கை மூழ்கி வாழ்ந்தவங்க தான். இந்த உலக வாழ்க்கை வந்து அவங்க வந்து அவங்க அந்த உலகத்தை வந்து இன்பகரமா கழிச்சவங்க. அவங்களுக்கு இந்த மார்க்கம் கிடைச்ச பிறகு அந்த மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரமானதுன்னு அவங்க பாக்குறாங்க. இந்த உலகத்துல நிரந்தரம் இல்லை, ஒவ்வொருத்தரும் மரணிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அப்ப இந்த வகி வந்த பிறகு கட்டுப்பட்டு இதுல என்ன செஞ்சாங்க, அவருடைய இலக்கை பார்த்தாங்க, என்னது மறு வாழ்க்கை தான் நிரந்தரமானதுன்னு சொல்லி மறு வாழ்க்கைக்கு என்ன செய்யணும், தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சாங்க. சில சஹாபாக்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க என்ன செய்வாங்க, இந்த மார்க்கத்துக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் திருமணம் முடிச்ச கதீஜா ரலியல்லாஹு அவங்களோட மனைவி கூட என்ன செய்றாங்க, பெரிய ஒரு செல்வ சீமாட்டியா இருக்கிறாங்க. ஆனால் இந்த மார்க்கத்துக்கு பிறகு திருமணம் முடிச்சு இந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் சொல்லும் இறை தூதன் சொன்ன பிறகு அவங்க என்ன செய்ய, தந்த பொருளாதாரத்தை இந்த மார்க்கத்துக்காக என்ன செய்றாங்க, செலவழிக்கிறாங்க. என்ன காரணம், அவங்க வந்து இந்த மார்க்கத்தை அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்ல, மறு வாழ்க்கைக்கு தான் நிரந்தரமானதுன்னு சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க அந்த அந்த விஷயத்தை சரியான ஹேண்டில் பண்ணாங்க. இன்னைக்கு நாங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, மனித அந்த வாழ்க்கையை விட இந்த உலக வாழ்க்கையில உலகத்துல நாங்க எப்படி இருக்கிறது, இப்ப நாங்க என்ன பார்க்கிறோம், அந்த அல்லாஹ் சொன்ன மாதிரி நாங்க கார் பங்களா வாங்கணும், சொத்துக்களை சேர்க்கணும், உலகத்தை தான் நாங்க டார்கெட் பண்ற முடிஞ்சு மறு வாழ்க்கையில நம்ம என்ன செய்யறது, அந்த அதை என்ன செய்யறதுன்னு சொல்லி என்ன செய்யறோம், நாங்க வந்து அதுல தேடுறது இல்லை. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலக வாழ்க்கையை சொல்லும் போது சொல்றாங்க, மூமின்களுக்கு வந்து என்ன செய்யும், இது ஒரு சிறைச்சாலை. ஏன்னா மூமின்களை பொறுத்தளவுல சம்பாதிக்கலாம், பொருளாதாரத்தை ஈர்த்தலாம், ஆனா அதுக்கு ஒரு எல்லா அல்ல அது வந்து சொல்றது பொருளாதாரத்தை நீ ஏற்படுத்தும் பொருளாதாரத்தை சம்பாதிக்கும் போது கூட நீ என்ன செய்யும், ஹராம் ஹலால் பார்க்கணும், சரியா நீ செய்ய சம்பாதிக்கணும். அதே மாதிரி நீ செலவழிக்கிறனாம அதையும் என்ன செய்யணும், சரியா செலவழிக்கணும். ஏன்னா அதுக்கு ஒரு வட்டத்தை எல்லாம் நீட்டி இருக்கிறான். அதே மாதிரி சொல்றேன், அது காஃபிர்களுக்கு இதுக்கு சொர்க்க சோலை. ஏன்னா அவர்கள் வந்து அவருடைய உள்ளத்துல தேவை மாதிரி, உள்ளத்துல நினைக்கிற மாதிரி செலவழிக்க முடியும். ஆனால் இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தல என்னது, அந்த உலக வாழ்க்கை அல்லாஹ் மூமின்களுக்கு அப்படின்னா சிறைச்சாலை ஒரு வட்டத்தை வச்சிருக்கோம். எங்களுக்கு இலக்கு மறு வாழ்க்கை. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலக வாழ்க்கை சொல்றாங்க. ஏன்னா மனிதன் பொதுவாகவே இந்த உலக வாழ்க்கையில வந்து கூடுதலாவே இந்த உலகத்துல என்ன செய்வான், சில சில பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்காக மன இச்சையை தான் முடிவெடுப்பான். எந்த அளவு முடிவெடுக்கிறான், தன்னோட வியாபாரத்தை கூட சில காலங்கள் என்ன செய்வான், நிர்பந்தம், நான் வந்து ஹராமா சம்பாரிச்சு திருப்பி என்ன செய்வோம், அதுக்கு சதக்கா கொடுத்து நான் என்ன செய்வோம், அதை மீண்டு கொள்வோங்கிற எண்ணத்துல என்ன செய்வான், சில ஹராமான காரியங்களை ஈடுபடுவான். நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, பெரிய பெரிய வியாபாரி, போதை வியாபாரிகள்லாம் பெரிய அளவுல நோன்பு திறக்கிறதுக்கு, அதே மாதிரி பெரிய பெரிய சதக்காக்கள், அனாதைகளுக்கு உதவி செய்யறது, விதவைகளுக்கு உதவி செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இதை நாங்க அவர் வரலாறு எடுத்து பார்த்தோம்னா பெரிய ஒரு இந்த மாதிரி பெரிய ஹராமான வியாபாரத்தை செய்வாரு. அந்த வியாபாரத்தை செஞ்சுட்டு என்ன செய்வாரு, இதுக்கு தர்மம் செஞ்சு இதை ஈடுகொடுக்க பார்ப்பாரு. அல்லாஹ் அப்படி எங்களுக்கு என்ன செய்யல, ஹராமாக சம்பாரிச்சு ஹலாலா செலவழிக்குன்னு சொல்ல அல்லாஹ் கேட்கல. அல்லாஹ் சொல்ற, நீ எப்படி சம்பாரிச்சா எப்படி செலவிட்டாய் என்ன, ஏன்னா அந்த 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 உலக மோகம், அந்த உலகத்துல நாங்க அந்த அந்த உலகத்துல நாங்க எப்படி இருக்கிறோம், அந்த வறுமைக்கு பயந்து நாங்க என்ன செய்யறோம், உலகத்துல எப்படி சரி நாங்க அந்த மக்களோட மக்களோட சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக ஹராமா கூட என்ன செய்யறோம், ஹலாலாக்கி என்ன செய்யறோம், எங்களோட வாழ்க்கையை நடத்துறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த வாழ்க்கை பத்தி சொல்லும்போது சொல்றாங்க, இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தளவுல வந்து இது ஒரு வீணானது, ஒரு விளையாட்டானது, இது நிரந்தரம் இல்ல, சொர்க்கச்சோலை தான் நிரந்தரமானது. அந்த வாழ்க்கையை பத்தி சொல்லும்போது சொல்றாங்க, அந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏழை அந்த உலகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார் ஒருத்தர், ஒரு மனிதர். அவரை வந்து அல்லாஹ் மறுமையில் என்ன செய்வார், ரொம்ப சிரமப்பட்ட ஒரு மனிதர், அவர் சொர்க்கவாசியா இருக்கிறாரு. அந்த சொர்க்கவாசியை கூப்பிட்டு அல்லாஹ் செய்வானா, நீ வந்து வா, சொர்க்கவாசியை கூப்பிட்டு சொல்லுவா, நான் சொர்க்கத்தை காட்டுவானா, சொர்க்கத்தை முதல்ல காட்டி எடுப்பா, எப்படி இந்த சொர்க்கம் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டும் போது அந்த காட்டி எடுத்த பிறகு எப்படி இந்த உலகத்துல நீ கஷ்டப்பட்டு இருந்தான்னு சொல்லி அல்லாஹ் கேட்கும் போது சொல்லுவானா, நான் உலகத்துல எந்த ஒரு சிரமமும் படல, உலகத்துல நான் எனக்கு எந்த துன்பமும் படல, நான் நல்லா தான் இருந்தேன்னு சொல்லி அந்த சொர்க்கத்துக்கு உள்ள போயிட்டு வந்த பிறகு அல்ல என்ன சொல்லுவானா, அந்த மனிதன் சொல்லுவானா, அது அந்த அந்த இந்த உலகம் வந்து அவனுக்கு தெரியல. இன்னைக்கு என்ன செய்யறாங்க, எல்லாமே என்ன செய்யற, உலகத்துல சிரமப்படுற நிறைய நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வந்து என்ன செய்ய, வறுமைக்காக கஷ்டப்படுறோம், சிரமப்படுறதுக்காக என்ன செய்வோம், எங்கட அந்த சிரமத்தை இல்லாம நாங்க எதையும் செய்ய பார்ப்போம். ஆனா அந்த சிரமத்தை அல்லாஹ் சொல்ற, அந்த சிரமப்பட்ட அந்த சொர்க்கவாசிக்கு அல்லாஹ் சொல்ற என்னது, மறுமையில அவர்கள் அந்த சொர்க்கத்தை காட்டி தான் எடுக்கிறான். எடுத்த பிறகு என்ன செய்யறான், அவன் சொல்ல இந்த உலகத்துல நான் சிரமமே படல, நான் நல்லா தான் இருந்தேன்னு சொல்லி அந்த மனிதன் சொல்லுவான்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்ற இந்த உலகத்தை வாழ்க்கை அல்லாஹ் சொல்ற சொர்க்கத்தை சொல்லும் போது, இப்ப நாங்க வந்து இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்கிறோம், இந்த உலக வாழ்க்கை வந்து எங்களுக்கு இது நிரந்தரமான எண்ணத்தோட வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்ற இது நிரந்தரம் இல்லை, இது ஒரு தற்காலிக உலகம். அந்த மறு வாழ்க்கை தான் நாங்க இது சிறந்தது. அந்த மறு வாழ்க்கைக்கு பத்தி அல்லாஹ் சொல்ற அந்த வாழ்க்கை இன்பத்தையும் சொல்லுவான் அல்லாஹ். சில சகாபாக்களுக்கு வந்து சில பாடங்கள் நடத்தும் போது இந்த உலகத்துல உள்ள தண்டனைகளும் மறுமையில் உள்ள தண்டனையும் உலகத்தில் உள்ள சோதனை மட்டும் சொல்லாம இதுக்கான ரிவார்டு, இதுக்கான பரிசுகளை சொல்லுவோம். அல்லாஹ் சொல்றான், இதுல சொல்றான், நீங்க இந்த உலகத்துல இந்த உலகத்தை விட அல்லாஹ் சொல்றான் மறுமையில அல்லாஹ் நாங்க சொர்க்கத்தை அடையிறது, சொர்க்கத்துக்குள்ள போறதுங்கிறது ஒரு அந்த உலகத்தை விட சிறந்தது அந்த வாழ்க்கை. எந்த வாழ்க்கை அல்லாஹ் சொல்றான்? அந்த வாழ்க்கை பத்தி சொல்லும்போது மறு வாழ்க்கைங்கிறது ஒரு லேஸ்பட்ட காரியம் இல்லை. அந்த வாழ்க்கையை பத்தி அல்லாஹ் வர்ணிக்கும் போது அல்லாஹ் சொல்லுவான், நீங்க வந்து கண்ணால பார்க்காத, காதால கேட்காத, உள்ளத்தால எண்ணாத ஒரு வாழ்க்கை நாங்க வச்சிருக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு நாங்க பாருங்க, உலக வாழ்க்கையில வந்து ஒரு சாதாரணமா நாங்க என்ன செய்வோம், ஒரு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடுறதுக்கு நாங்க என்ன செய்யறோம், நல்ல ஒரு உணவு அருந்துறதுக்கு வந்து நல்ல ஒரு சுவையான கடைகள் நல்ல விலை கூட எடுப்போம். இதை பத்தி அல்லாஹ் சொல்லும் சொர்க்கத்துல சொல்றான், அந்த சொர்க்கத்துல கொடுக்கப்பட்ட முதல் உணவு அல்லாஹ் சொல்றான், மீண்ட வந்து ஈரல்ல ஒரு சதை துண்டு அல்லாஹ் முதல் தருவாங்க சொர்க்கத்துல. அந்த உணவை பத்தி சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், அந்த உணவெல்லாம் சாப்பிட்டவர் இதை விட ஒரு உணவு உலகத்தை நான் கண்டதே இல்லைன்னு சொல்லி சொல்லுவான். ஏன்னா நாங்க வந்து உலகத்துல தான், நாங்க உலகத்துல அல்லாஹ் சில விஷயத்தை வச்சிருக்கிறான், கஸ்தூரியை வச்சிருக்கிறான், அதே மாதிரி உலகத்துல இன்பகரமான சில பொருட்களை வச்சிருக்கிறான் நம்ம விளங்கிக்கிறதுக்கு. ஆனால் மறுமையில இதுல அந்த இதையும் அதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இதை விட பெஸ்டாவே வச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுவான். அல்ல அதே மாதிரி சொல்லும்போது சொர்க்கவாசிகள் சொல்லுவான், அந்த ஊர்லங்கள் அந்த பெண்களை பத்தி சொல்லும்போது அல்லாஹ் சொல்ற எந்த ஓமை சொல்லுவானா, அந்த பெண்களை பத்தி அல்லாஹ் சொல்லுவா வந்து அவர்கள் இந்த பூமியில அந்த பூமியை எடுத்து பார்க்கும்போது இது பிரகாசம் ஆயிரும் அந்த பூமி. ஏன்னா சாதாரண விஷயம், அந்த பெண்கள் இந்த பூமியை பார்க்கும்போது பிரகாசம் ஆகும்னா அந்த சொர்க்க வாழ்க்கை எவ்வளவு ஒரு வாழ்க்கையா இருக்கும். ஏன்னா அந்த வாழ்க்கையை வந்து அல்லாஹ் சொல்ற அந்த சொர்க்கத்தை வாழ்க்கை அந்த வாழ்க்கையை அடையிறதுங்கிறது இந்த உலக வாழ்க்கை இல்லை, இது ஒரு அற்பமானது. அல்லாஹ் சொல்றான், இந்த கடல், இந்த ஆழ் கடல்ல, இந்த கடல்ல ஒரு தண்ணீர் ஒரு சொட்டை எடுத்து நாங்க எடுறோமே, எடுத்து பார்க்கிறோமே, அந்த அளவுக்கு அந்த உலக வாழ்க்கை ஒரு அற்பமானது, ஈட ரெக்கைக்கு கூட பொறுமதி இல்லை. ஆனா நாங்க என்ன செய்யிருக்கோம், இந்த உலக வாழ்க்கையில இந்த உலகத்திலே நாங்க என்ன செய்யறோம், மூழ்கி இருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், இந்த உலக வாழ்க்கையை விட, இந்த உலகத்தை நாங்க வாழ்றதை விட மறுமை வாழ்க்கை தான் அந்த நிரந்தரமான, அந்த மரணம் இல்லாத வாழ்க்கை தான் நிரந்தரமானது. அதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், சோதனைக்காக அல்லாஹ் வந்து இந்த சில விஷயங்களுக்கு சோதனை வச்சிருக்கிறான். இப்ப நாங்க தான் முடிவெடுக்கிறது, அதை அனுமதி ஹலாலான முறையில் அதை அனுபவிக்கிறதா, ஹராமான முறையை அனுபவிக்கிறதா. அல்லாஹ் சொல்லிட்டான் தானே, மூமின்களுக்கு அல்லாஹ் உலகத்தை எல்லாம் வச்சிருக்கிறான், செக் பண்ண வச்சிருக்கிறான். அதுல நாங்க என்ன செய்யணும், அல்லாஹ் சொன்ன மூமின்களுக்கு இது ஒரு சிறைச்சாலை, காஃபிர்களுக்கு சொர்க்க சோலை. நாங்க அதை அனுமதியா அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் அதை அனுபவிச்சோம்னா அது ஹலாலான, அது நன்மையான காரியமா அமையும். அதே நாங்க என்ன செய்வோம், மனோ இச்சை அடிப்படையில நாங்க நினைக்கிற மாதிரி நாங்க அதை ஹலால் ஹராம்லாம் பார்க்காம எப்படியோ நாங்க யூகத்தின் அடிப்படையில வாழ்ந்தோம்னா அதுக்கு எந்த ஒரு ரிவார்ட் இல்லைன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த உலக வாழ்க்கையை நாங்க மறுமை வாழ்க்கைக்கு நாங்க தயார் செய்யணும். நாங்க என்ன செய்யணும், மறுமை வாழ்க்கையை தயார் செய்யணும். இந்த உலக வாழ்க்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த வாழ்க்கையை பத்தி சொல்லும் போது நீ ஒரு அந்நியனை போன்று இருங்க, அதே மாதிரி ஒரு வழிப்போக்கனை போலன்னு சொல்லி சொல்றாங்க. அந்நியனை போன்று வழிப்போக்கனை வந்து நாங்க ஒண்ணு மேல முடுப்பெல்லாம் கிழிச்சுக்கிட்டு இருக்கோம் இல்ல, நாங்க என்னைக்கும் தயாராகணும்.
நாங்க ஒரு குறிப்பிட்ட காலம் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறோம். அது இன்னைக்கு மரணிக்கலாம், நாளைக்கு மரணிக்கலாம், எப்பயும் மரணிக்கலாம். ஆனா அந்த மரணத்துக்கு முன்னுக்கு எங்களோட வாழ்க்கை அல்லாஹ்வோட திருப்திக்காக நாங்க வாழ்க்கையை எந்த நேரம் முடிச்சு கொள்ளணும். ஏன்னா நாங்க சில பேர் சொல்லுவாங்க, நாங்க வந்து சிறுவர்களா இருக்கிறோம், இப்ப நான் உலகத்தை என்ஜாய் பண்ணத்தானே வேணும், பிறகு நாங்க என்ன செய்யலாம், மார்க்கத்தோட தொடர்பு படுத்தலாம் சொல்லி சொல்லலாம். ஆனா அப்படி அல்லாஹ் வைக்கல. அல்லாஹ் வந்து சிறு குழந்தைய கூட்ட, அதே மாதிரி இளைஞர்கள் யாருக்கும் எப்பயும் மரணத்தை வச்சிருக்கிறான். அல்லாஹ் எப்ப எங்களுக்கு மரணத்தை வச்சிருக்கான்னு தெரியாது. நாங்க என்ன செய்யறோம், எந்நேரமும் அந்த மறுமை வாழ்க்கைக்கான அந்த அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய வாழ்க்கைக்கு அல்லாஹ்வை நாங்க திருப்திப்படுத்தணும், அல்லாஹ்வை நாங்க பார்க்கணும், அந்த இன்பகரமான அந்த சொர்க்க சோலை அடையணுங்கிறதுக்காக இந்த உலக வாழ்க்கையை என்ன செய்யணும், அதை ஆயத்தப்படுத்தி நாங்க அந்த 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 நிரந்தரமான வாழ்க்கைக்கு செல்ல வேண்டும் என்று கூறி முதல் உரை.